என் பொருளை எல்லாம் களவாடிட்டு போயிட்டாம்பா. இதுல களவு, இந்த களவு வருமா, இந்த களவு வருமா? நம்ம லகர லகர வேறுபாடு சொற்களை பார்க்குறோம். நீங்க குரூப் 4 எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, குரூப் 2க்கு படித்தாலும் சரி, லகர லகர வேறுபாடுலேருந்து கேள்விகள் இடம்பெறும். இன்னைக்கு நம்ம ஒரு ரெண்டு பேர்களை பார்க்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி களவு களவு, இதுல எந்த களவு திருட்டை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த களவு. இதுல களவாடிட்டு போயிட்டாம்பா, ஓகேங்களா? களவு அப்படின்னா என்னன்னா திருட்டு, ஓகேங்களா? திருட்டு. அடுத்ததா களவு. இந்த களவுனா என்னன்னா கூட்டு, ஓகேங்களா? கூட்டு என்பது பொருள். அடுத்ததா கலை கழை, ஓகேங்களா? கலை கழை, இது லகர ரகர வேறுபாடு, ஓகேங்களா? கலை கழை. கலைனா எல்லாருக்கும் தெரியும், மான்னு தெரியும். ஆனால் ஆண்மான், இதை நோட் பண்ணிக்கோங்க. கலைனா ஆண்மான். ஆப்ஷன்ல பெண்மான் கொடுத்துட்டா ஆன்சர் நமக்கு சிரமமாயிடும், ஓகேங்களா? ஆண்மான் கலை. இது இல்லாம வேற என்ன இருக்குன்னா மேகலை, ஓகேங்களா? மேகலை. அடுத்ததா கழை. கழைனா எல்லாருக்கும் மூங்கில், ஓகேங்களா? மேக்சிமம் இது தெரியும், மூங்கில். அதே மாதிரி இன்னொரு பொருளும் இருக்கு, என்னன்னா கரும்பு, கழை கரும்பு, ஓகேங்களா? கழை கரும்பு, இன்னொரு பொருள் மூங்கில். கல் கல், ஓகேங்களா? வித்தியாசம் உங்களுக்கு தெரிந்தால், ஓகேங்களா? வேறுபாடு தெரிந்தால் இந்த லகர லகர வேறுபாடு சொற்களுக்கு வித்தியாசத்தை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. கல் கல், ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேர்களையும் உங்களை வரப்போற தேர்வுக்கு கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.